السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا، بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. صدق الله العظيم. قال أيضا: فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. قال النبي صلى الله عليه وسلم: من سئل عن علم فكتمه ألجم بالجام من النار. அல்லாஹுவின் பேரருளால் நடைபெறக்கூடிய மன்பஉல் பயான் மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தினுடைய ஆண்டு நிறைவு விழா, தாய் வீட்டில் நடைபெறக்கூடிய மங்களகரமான நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கிற மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் இங்கே பட்டம் பெற்று சென்று திரும்பி வருகிற உஸ்மானிகள் அனைவருக்கும் உண்டு. அதில் ஒருபடி கூடுதலாகவே நமக்கும் உண்டு. அருமையான பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே மதரசா மாணவர்களை, பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களை, மதரசாக்களை மையப்படுத்தித்தான் இங்கே பேச வருகிற உலமா பெருமக்கள் பேசுவதுண்டு. எனவே மதரசாக்களை குறித்து இன்றைக்கு உலக பார்வை, நாட்டினுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை மாத்திரம், ஒரு செய்தியை மாத்திரம் நான் இங்கே சொல்லி என் உரை நான் நிறைவு செய்து கொள்வேன். மதரசாக்கள் என்பது இன்றைய காலகட்டத்தில் தீனுல் இஸ்லாத்தினுடைய கோட்டைகள், பாதுகாக்கக்கூடிய கவசங்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. இன்றைக்கு இரண்டு விதமான பார்வைகள் மதரசாவின் மேல். கண்ணியமான ஒரு பார்வை மதரசாக்களை பற்றிய எண்ணம், நல்லெண்ணம் கொண்டவர்கள் நிறையவே இருக்கிறார்கள். இந்த மதரசாக்கள் தான் தீனினுடைய அஸ்திவாரத்தை நிலைநிறுத்துகிற கல்விக்கூடங்கள். இன்னொரு பக்கத்திலே மதரசாக்களின் மீது இப்படி ஒரு பார்வை, இவர்களெல்லாம் கால சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டவர்கள், இவர்கள் உலக கல்வி ஞானம் பெறாதவர்கள், பழமைவாதிகள், இன்னும் ஒருபடி மேலே இவர்கள் இந்த உலகத்திலே தீவிரவாதத்தை தூண்டக்கூடியவர்கள் என்றெல்லாம் இன்றைக்கு இந்த மதரசாக்களை பற்றிய ஒரு தவறான விமர்சன பார்வை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில்தான் இந்த மாதத்தில் தமிழகம் முழுவதும் மதரசாக்களிலே விழாக்கள் எடுக்கப்படுகிறது. அருமையான பெருமக்களே, சரித்திரங்கள் மதரசாக்களினுடைய உண்மை நிலையை வரலாற்றிலே பதிவு செய்திருக்கிறார். மதரசாக்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் ஏளனம் செய்தார்கள். அந்த கப்பல் செய்து செய்யப்பட்ட பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த கப்பலை கட்டி அதை அதன் அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அந்த மக்கள் எல்லாம் கடல் கப்பலை கண்டறிந்திராத மக்கள் கேலியும் எள்ளி நகையாடினார்கள். இந்த கப்பல் எங்கே நடக்கப் போகிறது, எதில் செல்லும், எதில் மிதக்கும் என்றெல்லாம் கேட்டார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த கப்பலை குறித்து புனித குர்ஆன் ஷரீஃபிலே இரண்டு மூணு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுவான். கடைசியிலே வெள்ள பிரளயம் வந்த பொழுது அந்த கப்பலில் கரை கப்பலில் ஏறியவர்கள்தான் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். உலக சமுதாயமே அழித்தொழிக்கப்பட்ட பொழுது கப்பலில் ஏறியவர்களின் மூலம்தான் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த சமுதாயமே உலகத்தில் தோன்றியது என்பது சரித்திரம். ஃபஅன்ஜைனாஹு வஅஸ்ஹாபஸ் ஸஃபீனா, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் அவர்களோடு கப்பலில் ஏறியவர்களையும் நாம் காப்பாற்றினோம் என்று குர்ஆன் சொல்கிறது. அருமையான பெருமக்களே, எப்படி கேலி பொருளாக எள்ளி நகையாடப்பட்ட கப்பலில் ஏறியவர்கள்தான் கரை சேர்ந்தார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள் என்பது போல மதரசாக்கள் என்பது இன்றைக்கு ஒரு ஏதோ ஒரு ஒரு குறைந்த பார்வையில் சில அறிவிலிகளுக்கு தோன்றினாலும் உண்மையில் இந்த மதரசாக்கள் தான் தீனுல் இஸ்லாத்தினுடைய அஸ்திவாரத்தை நிலைநிறுத்தச் செய்கிற மகத்தான கேடயங்கள், அரண்கள், கோட்டைகள். இந்த மதரசாக்களின் மூலம்தான் இந்த மண்ணில் தீனுல் இஸ்லாத்தினுடைய ரூஹும் கல்வி ஞானமும் அதனுடைய மார்க்க மார்க்கத்தினுடைய அடிப்படையும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கும். எனவே கியாமத்து வரையிலும் இந்த மதரசாக்கள் நிலைத்திருக்க வேண்டும், நிலைத்திருக்கும். காரணம் ரப்புல் ஆலமீன் இந்த மதரசாக்களில் போதிக்கப்படக்கூடிய கல்வி ஞானத்திற்கு அடித்தளமாக இருக்கிற குர்ஆனை குறித்து அல்லாஹ் சொல்லுகிற பொழுது வஇன்னா லஹு லஹாஃபிதூன், நாமே அதை பாதுகாப்போம் என்று சொல்லி இருக்கிறான். மதரசாக்களில் குர்ஆன் தான் போதிக்கப்படுகிறது, அதுதான் எல்லாவற்றிற்கும் மூலம், அடிப்படை. எனவே குர்ஆனை பாதுகாக்கப்பட்டது போல் குர்ஆனை பயிற்றுவிக்கிற, கற்றுக் கொடுக்கப்படுகிற மதரசாக்களும் பாதுகாக்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட மதரசாக்களுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். இதனுடைய வளர்ச்சியிலே, இதனுடைய முன்னேற்றத்தில் நாம் எவ்வளவு பங்கெடுக்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு ரப்புல் ஆலமீன் இம்மை மறுமையில் சிறந்த பலன்களை தருகிறான். அப்படிப்பட்ட மதரசாக்களை மேம்படுத்துவதற்கான நல்ல முயற்சியில் சமுதாய மக்களும் உலமாக்களும் இணைந்து நாம் செய்வோம். ரப்புல் ஆலமீன் பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களை சமுதாய சேவகர்களாக, ஷரீஅத்தின் பாதுகாவலர்களாக அல்லாஹ் ஆக்கி அவர்கள் வழியே தீனுல் இஸ்லாமும் இந்த மண்ணில் நிலைத்திருப்பதற்கு அல்லாஹ் அவர்களையும் காரணமாக்குவானாக என்று துஆ செய்து வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.